கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் வேதத்தில் எனக்கு அதிகம் பிடித்த ஒரு நபரை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். இரண்டு சாமுவேல் பதினொன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். உரியா தாவீதை நோக்கி, பெட்டியும் இஸ்ரவேலும் யூதாவையும் கூடாரங்களிலே தங்கி என் ஆண்டவனாகிய யோவாபும் என் ஆண்டவனின் சேவகரும் வெளியிலே பாளையம் இறங்கியிருக்கையில் நான் புசிக்கிறதற்கும் குடிக்கிறதற்கும் என் மனைவியோடு சயனிக்கிறதற்கும் என் வீட்டுக்குள் பிரவேசிப்பேனோ? நான் அப்படி செய்கிறதில்லை என்று உம்முடைய பேரிலும் உம்முடைய ஆத்துமாவின் பேரிலும் ஆணையிட்டு சொல்லுகிறேன் என்றார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, தாவீதினுடைய போர் சேவகனில் ஒருவன் தான் உரியா. இந்த உரியா எப்படிப்பட்டவன் என்றால் மிகவும் உண்மையுள்ளவன். அது மாத்திரமல்ல, தீ பிடிக்கப்பட்டு போயிற்று, தன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் யுத்தத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்ன போது அவன் அதற்காக பரிதபிக்கிறவனாயிருந்தான். அது மாத்திரமல்ல, தன் சந்தோஷத்தை மறக்கிறவனாயிருந்தான். யோசித்து பாருங்கள், அவன் யுத்தத்தை விட்டு வருகிறான். ராஜா சொல்லுகிறார், நீ உன் வீட்டுக்கு போ என்று. ஆனால் அவனோ அதை கேட்கவில்லை. இது நான் புசிக்கிற குடிக்கிற சந்தோஷமாய் இருக்கிற காலம் அல்ல, என்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களே என்று எண்ணினான். அவ்வளவு நல்ல உள்ளம் கொண்டவன் தான் இந்த உரியா. அது மாத்திரமல்ல, எனக்கு உரியாவினிடத்தில் மிகவும் பிடித்த ஒரு காரியம் என்னவென்றால், அவ்வளவு உண்மை உள்ளவனாயிருந்தான். அவனுடைய மரணத்தை குறிக்கும் காரியத்தை அவனே தன் கையினால் கொண்டு போகிறான். எனக்கு பிரியமான தேவஜனமே, நான் யோசித்திருக்கிறேன், இவ்வளவு உண்மையாய் இருந்திருக்கிறானே தன் ராஜாவுக்கு தன் தேசத்திற்கு என்று இவ்வளவு உண்மையுள்ளவனாய் இருந்திருக்கிறானே, ஆனால் அதற்கான ரிவார்டு எதுவும் இல்லையே, மரித்து போய்விட்டாரே என்றுதான் இவ்வளவு நாளாய் நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வேதாகமத்தில் மத்தேயு முதலாம் அதிகாரம் பட்டியலை வாசித்துக் கொண்டிருந்த போது ஒரு காரியம் புலப்பட்டது. அது என்ன தெரியுமா? அங்கே பத்சேபாளை பற்றி சொல்லும் போது பத்சேபாள் என்று பெயரிடப்படவில்லை, மாறாக சாலமோனின் தாய் என்று சொல்லப்படவில்லை, தாவீதின் மனைவியாகிய பத்சேபாள் என்று சொல்லப்படவில்லை. எப்படி தெரியுமா வேதம் அந்த உரியாவை கனப்படுத்தி இருக்கிறது? உரியாவின் மனைவியாய் இருந்த என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நாம் உண்மையா இருக்கும் போது உலகத்தின் பார்வையில் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்காதது போல காணப்படலாம். இவ்வளவு உண்மையா இருந்து என்ன என்று நமக்கு சில நேரத்தில் தோன்றலாம், அல்லது மற்ற மனிதர்கள் நம்மை யோசிக்க வைக்கலாம். ஆனால் அதை விட்டு சோர்ந்து அன்றைக்கு உரியா மரித்தான் உண்மைதான், ஆனால் இன்றைக்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறானே. காரணம் என்ன தெரியுமா? அவனுடைய உண்மை. காரணம் என்ன தெரியுமா? என் ஜனம் கஷ்டப்படும் போது நான் சந்தோஷமா இருக்க மாட்டேன் என்று தன் சந்தோஷத்தை தியாகம் செய்தானே. இந்த உணர்வை எல்லாம் பார்த்த ஆண்டவர் அவனை கனப்படுத்தினார். உரியாவை கொல்வதற்கு தாவீது காரணமாய் இருந்ததை அறிந்த தேவன் சும்மா இருக்க விடவில்லை. அந்த உரியாவின் ரத்தத்திற்கு நீதி செய்தாரே. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் ஆண்டவருக்கு உண்மையாய் இருக்கும் போது, ஆண்டவருடைய ஜனங்களின் சந்தோஷத்திற்காய் நீங்கள் உங்கள் சந்தோஷத்தை இழக்கும் போது, பலவீனங்களை சுமக்கும் போது ஆண்டவர் அப்படியே உங்களை விட்டு விட்டு போகிறவர் அல்ல. அதற்கான ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் கொடுக்கிறவர். ஆகவே இந்த நாளில் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். நான் இவ்வளவு உண்மையாய் இருக்கிறேன், ஆண்டவருக்காக இவ்வளவு காரியத்தை செய்கிறேன், ஆனாலும் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, எனக்கான அங்கீகாரம் கிடைக்கப்படவில்லையே என்று அங்கலாய்க்கிற மகளே, உனக்கான அங்கீகாரத்தை ஆண்டவர் நிச்சயம் தரப்போகிறார். ஆகவே சோர்ந்து போகாதிரு. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.